உத்தரப்பிரதேசத்தில் yogi adhithyanath தலைமையில் நடக்கும் ஆட்சியில் அங்கு உள்ள அரசு மருத்துவமனையின் ICU ward எவ்வளவு மோசமான நிலையில் இருக்கின்றது என அங்கு உள்ள இளைஞர் ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொருளாதாரம், கல்வி, மருத்துவம் என அனைத்திலும் உத்தரப்பிரதேசம் முதலிடத்தில் உள்ளது. அங்கு பாஜக அரசு அருமையாக ஆட்சி செய்து வருகிறது என பாஜகவினர் பெருமையாக மார்த்தட்டிக் கொள்கின்றனர். ஆனால் பாஜக ஆட்சி செய்யும் உத்தரப்பிரதேசத்தில் மீரட் மருத்துவமனை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது என இளைஞர் ஒருவர் வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். அங்கு ICU வார்டின் தரைகள் மிகவும் அழுக்கு படிந்து பூஞ்சைகள் பிடித்தது போலவும், மருத்துவமனையின் படுக்கை இந்த நிலையிலும் அதன் கழிவறைக்குள் மழை தண்ணீர் வடிந்து அங்கு உள்ள சுவர்கள் இடிந்த நிலையில் பாசி பிடித்தும் இருக்கிறது. மேலும் கழிப்பறையின் கதவுகள் உடைந்த நிலையிலும் தரைகள் கரை பிடித்தும் காணப்படுகிறது என உத்தரப்பிரதேச மருத்துவமனையின் அவல நிலையை இளைஞர் ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டு இருக்கிறார். இதனை பார்த்த எதிர்க்கட்சியினர், பொதுவாக நோய் குணமாவதற்காகத்தான் அனைவரும் மருத்துவமனைக்கு செல்வார்கள். ஆனால் பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்களில் மட்டும் புதிதாக நோய் வர வேண்டும் என்றால் மருத்துவமனைக்கு போக வேண்டும் போல என்று விமர்சித்து வருகின்றனர். அங்கு மருத்துவமனைகள் மட்டுமல்ல, பள்ளிக்கூடங்களும் இதே நிலையில் தான் இருக்கிறது என்றும் விமர்சித்து வருகின்றனர். பள்ளி சுவர்கள் இடிந்த நிலையிலும் அங்கு தரமான உணவுகள் வழங்கப்படாமலும் தான் இருக்கிறது. இப்படி மனிதர்களுக்கு அடிப்படை தேவையான உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவமே சரியில்லாத ஆட்சியை தான் பாஜக வழங்கி வருகின்றது. அதற்கு மாறாக ஜாதி, மதம், சனாதனம் என ஆட்சி செய்து வருகிறது என்றும், மேலும் சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதலை முன்னெடுப்பது, அவர்களை வீடற்றவர்களாக மாற்றுவது மற்றும் புல்டோசர் ஆட்சி என உத்தரப்பிரதேசத்தில் பல சர்ச்சைகள் நிகழ்ந்து வருகிறது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் தான் இதையெல்லாம் நிறுத்திவிட்டு மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள் என மருத்துவமனையின் அவலத்தை வீடியோ எடுத்து வெளியிட்டு இளைஞர் உத்தரப்பிரதேச மாடல் அரசை கடுமையாக விமர்சித்து இருக்கிறார்.